வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் ஐநூற்றி எண்பத்தி எட்டு மகளிர் சுய உதவிக்குழு பயனாளிகளுக்கு வங்கிக் கடன் மற்றும் திட்ட நிதியாக நாற்பத்தி ஒரு புள்ளி ஒன்று ஜீரோ கோடி வழங்கி மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாநில அளவில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் வழங்கும் விழா மதுரை மாவட்டத்தில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் காணொளி காட்சி வாயிலாக நடைபெற்ற இந்த விழாவில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரியின் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாமசுந்தரி, கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர், இணைய பதிவாளர், மகளிர் திட்ட இயக்குனர் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவைச் சேர்ந்த பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டத்தில் செயல்படும் ஐநூற்றி எண்பத்தி எட்டு மகளிர் சுய உதவி குழு பயனாளிகளுக்கு வங்கிக் கடன் மற்றும் திட்ட நிதியாக நாற்பத்தி ஒரு புள்ளி ஒன்று ஜீரோ கோடி ரூபாய் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.